சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஒருபோதும் நம்மை விட்டு விலக மாட்டேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறவர், நான் உங்களை கைவிடுவதில்லை என்று சொல்லி நமக்கு வாக்குத்தத்தத்தின் மூலமாய் தம்மை நம்மோடு கூட இணைத்திருக்கிறவர் இந்த தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் இந்த பூமியில் வாழும் பொழுது ஏதோ வாழ்கிறோம் என்ற ஒரு விரக்தியுள்ள ஒரு வாழ்க்கை அல்ல, விசுவாசத்திலே உறுதிப்பட்டவர்களாக சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் விடுதலையின் மூலமாய் சாத்தானை ஜெயித்த ஒரு ஜெயத்தின் கொண்டாட்டத்தினுடைய ஒரு வாழ்க்கை வாழ தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். அது உங்களை ஊழியம் செய்ய வச்சு பலருடைய வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர்கள் துடைக்கப்படுதல், சோர்வுகள் மாற்றப்படுதல், மன விரக்திகளை மனமடிவில் இருக்கிற மக்களை தட்டி எழுப்பி கிறிஸ்துவுக்குள்ளாய் ஊன்ற கட்டுதல் என்ற ஊழியத்தை செய்ய அழைக்கிறது என்பதை அறிந்தவர்களாக இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவனுடைய சாயலுக்கு ஒப்பாக வேண்டும் என்ற அந்த வெளிச்சத்துக்கு உதவி செய்கிற சத்தியத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நாம் இந்த பூமியில் வாழும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை குறித்து எபேசியர் ரெண்டாவது நான்காவது அதிகாரத்துடைய வெளிச்சத்திலிருந்து நாம் வாசிக்க ஆரம்பித்திருக்கிறோம். எபேசியர் நான்கிலே வாசித்தோம், முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷன். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால நம்முடைய மனுஷனுக்குள்ள, நம்முடைய சுபாவத்துக்குள்ள, நம்முடைய வாழ்க்கைக்குள்ள காணப்பட்ட அந்த நடக்கையை பழைய மனுஷன் என்று சொல்லுகிறார். இயேசு இந்த பூமியில வாழ்ந்த பொழுது எப்படிப்பட்ட தன்மை உடையவராய் வாழ்ந்தார், எப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தோடு கூட ஊழியங்களை செய்தார் என்பதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், பிதாவாகிய தேவனுடைய இருதயத்தை, அவருடைய உண்மையான அந்த தன்மை என்ன, குணாதிசயம் என்ன, இருதயத்தில் இருக்கிற நோக்கம் என்ன, அவருடைய சுபாவம் என்ன என்பதை இயேசு கிறிஸ்து முழுக்க முழுக்க தன் வழியாக இந்த பூமியில வாழ்ந்த பொழுது வெளிப்படுத்தி காண்பித்தார். இப்ப நம்மிடத்தில் எதிர்பார்க்கப்படுகிற காரியம் என்ன? தேவனுடைய அந்த தன்மைகளை நான் எப்படி வெளிப்படுத்துகிற வேலை செய்தேனோ அதே போல நீங்களும் ஆக வேண்டும். இயேசுவை போலாகுதல். தோற்றத்தில் ஏதோ முகப்பாவனையில், முடியல அல்லது நம்முடைய ட்ரெஸ்ஸில் அல்ல, தேவனுடைய சாராம்சத்தை, அந்த எசன்ஸை நான் வெளிப்படுத்துகிற வாழ்க்கை வாழ்ந்தேன் இல்லையா, அதே போல நீங்களும் வாழ வேண்டும். அதில் ஒரு மாய்மாலம் அல்ல, ஒரு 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 வெளிவேஷம் அல்ல, ஒரு நடிப்பு தன்மை அல்ல, ஒரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல, குறிப்பிட்ட நேரத்தில், குறிப்பிட்ட மக்கள் மத்தியில் மட்டும் அல்ல, எப்பொழுதும் நமக்குள் வந்து தேவனுடைய சாராம்சத்தை வெளிப்படுத்துகிற இயேசுவின் அதே தன்மை நமக்குள்ளும் வெளிப்படும் பொழுது நாம் இயேசுவின் தன்மையை வெளிப்படுத்துகிறவர்களாய் மாறுகிறோம். இதை தான் இந்த வசனங்கள் நமக்கு வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. அப்போது இந்த வாழ்க்கையிலே நமக்கு தேவையான இந்த காரியங்களுக்குள்ளே இந்த வசனத்தை வைத்து நாம் பார்க்கும் பொழுது இயேசு எப்படியாக இந்த வேலை செய்தார்? அவர் பூமிக்கு வந்த பொழுது ரெண்டு காரியம் கூடவே வந்ததுன்னு சொல்லி யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஒன்று கிருபை, மற்றொன்று சத்தியம். கிருபையும் சத்தியமும் இயேசுவோடு கூட வந்தது, இயேசுவால் வந்தது. அப்போ நாம் இயேசுவை போல மாற வேண்டும் என்றால் முதலாவது காரியம், இந்த பழைய மனுஷன் என்று சொல்லப்படுவதோடு தொடர்புடைய வார்த்தைக்கு நல்ல பொது வார்த்தை சொல்லலாம்னா சுயநலம் அல்லது சுயம். அந்த சுயம் சாக வேண்டும். சுயமுள் நலமுள்ள சுய நோக்கத்தோடு கூட சுய அந்த காரியம் செல்ஃபிஷ்னஸ் என்ற காரியத்தோடு கூட வாழாம பிறருக்காக வாழ கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஆவியான தேவனே, எங்களை நடத்துகிறவரும் எங்களை பலப்படுத்துகிறவருமாய் நீங்கள் இருக்கிறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தைகள் எங்களுக்குள்ளாக கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளாகவும் ஒரு பெரிய உயிர்ப்பித்தலை உண்டாக்கட்டும். இயேசு கிறிஸ்து தேவனுடைய அந்த சாராம்சத்தை, தேவனுடைய அந்த உள் தன்மைகளை அப்படியே வெளிப்படுத்தினாரே, நாங்கள் அந்த இயேசுவை பின்பற்றி இயேசுவை போல் ஆக வேண்டும் என்ற அதே தரிசனம் எங்களுக்குள்ளே வருவதற்கு இந்த சத்தியம் உதவி செய்வதாக, விடுதலையோடு கூட உம்முடைய பிள்ளைகள் ஊழியம் செய்வதற்கு எழும்புவார்களாக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.